Unkal Kural நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். கரூர் துயரகரமான சம்பவம் நடைபெற்று இன்றைய தினம் ஏறத்தாழ 10-11 நாட்கள் ஆகிவிட்டது. பல்வேறு தலைவர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். பல்வேறு ஊடகங்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறது. சமூக வலைதளங்களிலும் இதை பற்றி விரிவாக பேசப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் திரு vijay அவர்கள் இது நாள் வரை அந்த இறந்தவர்களுக்கு அனுதாபம் தெரிவிக்காதது, அவர்கள் வீட்டிற்கு சென்று துக்கம் விசாரிக்காதது, அவர் வெளியே வராமல் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் முடங்கி கிடப்பது, இதெல்லாம் ஒரு தலைவருக்கு அழகா என்று என்ன தோன்றுகிறது. நமக்கு பிடிக்காதவர்கள் இறந்து போனால் கூட நாம் அந்த இடத்துல இருந்து அந்த இறப்பை விசாரித்துட்டு வருவது ஒரு வழக்கம். அதுதான் மனித பண்பாடும் கூட. தன்னை பார்க்க வந்தவர்கள் 41 பேர் இறந்திருக்கிறார்கள் என்ற எண்ணம் சிறிதும் இல்லாமல் அவர் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கடந்து செல்வது என்பது ஒரு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்றைய தினம் பத்திரிகையில் வந்திருக்க செய்தியை படிக்கும் பொழுது, ஊடகங்களில் வந்திருக்க செய்தியின்படி சில மாவட்ட செயலர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்கிறார், நீங்கள் கட்சி பணி சம்பந்தமாக ஆக வேண்டிய வேலைகளை முன்னெடுங்கள் என்று சொன்னதாக தெரிகிறது. இதையெல்லாம் சொல்ல தெரிந்த தவெகவுடைய தலைவர் vijay அவர்களுக்கு அந்த துக்கம் விசாரிக்க வேண்டும் என்பது அது எப்படி அந்த அவர் மனதில் அது குற்ற உணர்வாக தெரியவில்லையா? எப்படி அவர் அதை கடந்து செல்ல முடிகிறது என்று என்ன தோன்றுகிறது? எல்லாம் நாம் அவரை சொல்லி குற்றமில்லை, அவரை பார்க்க வேண்டும் என்று ஆர்வக்கோளாறுகள் சென்றார்களே அவர்கள் மீது குற்றமா என்றும் என்ன தோன்றுகிறது என்றுதான் என்ன தோன்றுகிறது.